வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, அசிங்கம் அவமானம் இவருக்கு நிச்சயம், யாருக்கு? நாடி ஜோதிடத்தில் விளக்கம். அதாவது ஒருவருடைய வாழ்க்கை பயணத்தில் அசிங்க அவமானங்கள்லாம் வந்து நிகழப்போகிறது அப்படின்றத வந்து சில கிரகங்கள் வந்து எடுத்து சொல்லும். அப்போ அந்த கிரகங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த அசிங்கம் அவமானத்திற்கு கட்டமைப்பு கட்டங்கட்டி உங்களை வந்து அதில் எடுத்து போய் நிப்பாட்டும். சரிங்க ஐயா, அது நான் சரியாக இருந்தால் அது நடந்துருமா அப்படின்னா, நீங்கள் சரியாக இருந்தாலும் சரியாக இல்லை என்றாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஜாதகர் என்றாலே குரு, அவர் போயிட்டு சந்திரனை தொடர்பு கொண்டு விட்டால், ஜ சந்திரனை குரு தொடர்பு கொண்டு விட்டால், இல்லை சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குரு இருந்தால், குரு சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் குருவோட நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரங்களில் ஏறி நின்றாலும் சரி, ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதில் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர் அசிங்கம் அவமானம் வந்து படக்கூடிய ஜாதகர் நம்ம எழுதி கொடுத்துடலாம். சரிங்க ஐயா, என்னுடைய ஜாதகத்தில் குரு சந்திரன் இருக்குது, நான் அசிங்கப்படலை அவமானப்படலை, நல்ல ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னா, அது அந்த ஜாதகத்தினுடைய பயணங்களின் பாகைக்கலையை வந்து நம்ம பார்த்து தான் சொல்ல முடியும். குரு சந்திரனுடைய இணைவு இருக்கிறவங்க அனைவருமே வந்து அசிங்கம் அவமானங்கள் வந்து ஒரு கால கட்டத்தில் பெறக்கூடிய ஜாதகராக இருப்பார். அது எப்பொழுதுன்றது வந்து அந்த கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது சனி குரு இவங்க வந்து பயணம் பண்ணும்போது அந்த செயல் நடக்கும். சனி என்றால் நாம் தேடியே போக தேவையில்ல, காலங்கள் தேடி நம்மளை வந்து அசிங்கப்படுத்தும். அதே குரு அந்த காலகட்டத்தில் பயணம் பண்ணும்போது ஜாதகராக தேடி போயிட்டு அந்த விஷயத்தில் மாட்டிப்பார். அசிங்கம் அவமானங்களில் வந்து மாட்டிக்கக்கூடிய தன்மையை இந்த பிரபஞ்சத்தில் உருவாக்கி கொள்வார். இதுதான் அதனுடைய பிராப்தம். இது வந்து நாடியினுடைய விதி. இப்படி இருக்கிறவர் இந்த கட்டங்கள் எப்பொழுதும் உண்மையே சொல்லும், பொய் ஒரு காலத்திலும் சொல்லாது. அப்போ குரு சந்திரன் அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், பணம் பதவி புகழ் செல்வாக்கு எப்படிப்பட்ட ஆளாக கூட இருக்கட்டும் போகட்டும், அவர் வந்து அசிங்கப்படணும்னு சொல்லிட்டு இந்த கட்டம் கட்டிடுச்சு அவருடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா அது நடந்தே தீரும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. அது அதனுடைய இப்போ பணம் பேர் புகழ் கீர்த்தி செல்வாக்கு வச்சுக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து ஒன்றா கம்மியாக தெரியும். அந்த ஜாதகரை கேட்டால் அவர் அந்த அசிங்கம் அவமானங்கள். சந்திரன் என்றால் சமூகங்க. சந்திரன் என்றால் வந்து ஒரு பச்சோந்தி, அதாவது சுயநலவாதின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திரனை குரு ஜாதகர் போய் தொட்டார்னு வச்சுங்களேன், இணைவு பெற்றார்னு வச்சுங்களேன், அவர் அந்த ஜாதகர் எப்பொழுதும் அதுக்கு தயாராக இருந்து இருந்தே ஆகணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஜாதகர் என்ன செய்யணும் அப்படின்னா, எது செய்தாலும் அது அது அதன்படி தான் இருக்கும். அதை அடாப்ட் பண்ணி அதை உள்வாங்கி கொண்டு அதுலேயே வந்து மன அழுத்தத்தில் இல்லாத அதுக்கு அடுத்தடுத்து அவர் வந்து மேற்பட்டு அவருடைய வாழ்க்கை பயணத்தை நகர்ந்து போகக்கூடிய தன்மையில் தான் நீங்கள் உருவாக்கி கொள்ளணும். அந்த அசிங்க அவமானம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அது பிரபஞ்சத்தினுடைய வி விதி. நீங்கள் பிறக்கும்பொழுது பூமியிலிருந்து வளிமண்டலத்தில் கிரகங்களுடைய நகர்வை பார்த்து உங்களுடைய ஜாதகம் எழுதப்பட்டிருக்கு. அந்த குருவானவரும் சந்திரனை தொடணும்னு இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில். அப்படி இருக்கும் ப பட்சத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது அதனுடைய தன்மை உள்வாங்கிட்டு தான் பிறக்கிறீங்க. அது வந்து ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, கடவுளே வந்து அவதாரம் எடுத்தால் கூட அந்த குருவானவரை சந்திரன் தொட்டால் அந்த அசிங்க அவமானத்துக்கு ஆளாவார். அதுதான் பிரபஞ்சத்தினுடைய நீதி, பிரபஞ்சத்தினுடைய விதி. இந்த விதியினுடைய அடிப்படையில் தான் காலபுருஷ தத்துவத்தின்படி கிரகங்களும், இந்த விதியினுடைய அடிப்படையில் தான் காலபுருஷ தத்துவத்தின்படி ராசி பாகங்களும் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அதை கண்டறிஞ்சு எடுத்து சொல்கிற முறை தான் வந்து பிருகு நந்தி நாடி முறை. அதனுடைய அடிப்படையில் தான் வள்ளுவ ஜோதிட முறை நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாட்டு முறையில் எடுத்து சொல்கிறோம். குரு சந்திரன் இணைவு, குரு சந்திரனை தொட்டால் இந்த அசிங்கம் அவமானங்கள் வந்து நடந்தே தீரும். அது பிரபஞ்சத்தினுடைய இலக்கு. அதனுடைய அடிப்படையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும் பட்சத்தில், உங்களுடைய மனதை தேற்றும் பட்சத்தில், நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் பட்சத்தில் அந்த தன்மையிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.